ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைன்டீன் தேர்ட்டி நைன்ல நடந்த செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம் ஜப்பான் வந்து மொத்தமா அழிஞ்சு போயிடும் மற்ற நாடுகள்லாம் நம்பிட்டு இருக்கும்போது தான் அதுக்கப்புறம் தான் அந்த ஜப்பான் வந்து அதோட கடின உழைப்பு அப்புறம் வந்து விடாமுயற்சினால வந்து இப்போ இந்த உலகத்திலே ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடா மாறி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஜப்பான்ல இருக்கிற டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்ஸை பார்த்து மற்ற நாடுகளே வியப்படுற அளவுக்கு இருக்கு அந்த நாட்டோட டெக்னா அதாவது அந்த அளவுக்கு அபரமா இருக்கு அந்த நாட்டோட டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்ஸ். சரி, அதாவது எவ்வளவுதான் ஒரு நாட்டுக்கு டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்ஸ் இருந்தாலும் அந்த நாடு இருக்கிற worst landscape சினாரியோஸ்னால அந்த நாட்டுல நிறைய நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் வந்து அந்த நாட்டுக்கு பெரிய இழப்புகளை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுலயும் இப்போ பாத்தீங்கன்னா வந்து இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கிறதுனால ஜப்பான் சுத்தி இருக்கிற சீ வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து இந்த சீ வாட்டர் லெவல் இன் அந்த ரைஸ் ஆனது ஜப்பானுக்கு இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனையா அதுக்கு முன்னாடி வந்து நின்றுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஜப்பானை நிம்மதியா இருக்க விடாம இருக்கிற இந்த ஃப்ளட்டு, சுனாமி, எர்த்குவேக் இதுல இருந்துலாம் தப்பிக்கிறதுக்கு இப்போ புதுசாக கண்டுபிடிச்ச ஃப்ளோட்டிங் டெக்னிக் அப்படின்ற அதாவது அட்டகாசமான டெக்னிக் கண்டுபிடிச்சதும் இல்லாம அது வந்து இந்த ஜ- ஜப்பான் சயின்டிஸ்ட்ல வந்து உடனே இம்ப்ளிமெண்ட்டும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஃப்ளோட்டிங் சிட்டினா அது எப்படி, அது என்ன, அது எங்க கட்டுறாங்க? ஸோ அதுக்கப்புறம் இந்த ஃப்ளோட்டிங் சிட்டியை வந்து ஃபுல்லாக கட்டி முடிச்சு அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் எந்த நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் வந்தாலும் ஜப்பானுக்கு ஆபத்து இல்லையா? இந்த மாதிரி கேள்விக்கான விடையை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஸோ ஜப்பானை இன்னைக்கு வரைக்கும் தொல்லை பண்ணிட்டு இருக்கிற இந்த எர்த்குவேக் அப்புறம் சுனாமி இதுல இருந்து ஒரே அடியை தப்பிக்கிறதுக்கு ஜப்பான் கண்டுபிடிச்சிருக்கிற டெக்னிக் தான் இந்த ஃப்ளோட்டிங் சிட்டி. ஸோ இந்த ஃப்ளோட்டிங் சிட்டி என்ன நீங்க கேட்டீங்கன்னா, கடலுக்கு மேல பல ஏக்கர் கணக்குல மிதந்துகிட்டு இருக்கிற ஒரு சிட்டி. இந்த சிட்டியில் நீங்க பாத்தீங்கன்னா பில்டிங்ஸ், கம்பெனிஸ், ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் அந்த மாதிரி இன்னும் அதாவது ஒரு சிட்டியில இருக்கிற எல்லாமே வந்து அந்த இதுல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃப்ளோட்டிங் சிட்டி வந்து கடலுக்கு மேல ம- அதாவது இப்போ நான் சொன்ன எல்லாமே கடலுக்கு மேல மிதந்துகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அதாவது இந்த ஃப்ளோட்டிங் சிட்டி கட்டி முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய சுனாமி வந்தா கூட அதை தாங்குற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான இன்ஜினியரிங் டிசைன்ல கட்டியிருக்காங்களா இந்த ஃப்ளோட்டிங் சிட்டியை. அப்புறம் இந்த ஃப்ளோட்டிங் சிட்டிக்கு டோஜன் சிட்டி அப்படின்ற பேரும் வச்சிருக்காங்களாம். இந்த ஃப்ளோட்டிங் சிட்டியை டிசைன் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்றது என் ஆர்க் அப்படின்ற கம்பெனி தான் ஃப்ரெண்ட்ஸ். சரி, முதல் கட்டமா இந்த ஃப்ளோட்டிங் சிட்டில நாற்பதாயிரம் பேர் வரைக்கும் தங்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி தேர்ட்டில இந்த ஃப்ளோட்டிங் சிட்டியோட மாடல் சிட்டி வந்து கடல்ல வந்து ஃப்ளோட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் டுவெண்ட்டி ஃபிஃப்டில ஃபுல் ஒர்க் முடிஞ்சு அந்த ஜப்பான் மக்கள் எல்லாம் வந்து ஃப்ளோட்டிங் சிட்டிக்கு வந்து மாறிடுவாங்களாம். சரி, இந்த ஃப்ளோட் அதாவது ஜப்பானோட இந்த ஃப்ளோட்டிங் சிட்டி ஐடியா சக்ஸஸ் ஆகி மக்கள் எல்லாம் ஃப்ளோட்டிங் சிட்டிக்கு மாறிட்டாங்கன்னா நம்ம சும்மா ஒரு டைம் ஜாலிக்காக அந்த ஃப்ளோட்டிங் சிட்டிக்கு ட்ரிப் போயிட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் நியூஸ் என் சேனலை நான் வந்து கண்டினியூ போட்டுட்டே தான் இருப்பேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.